வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸ்லிங்க. ஃபோர்வே ட்ராக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பைபாஸில் ஃபோர்வே ட்ராக்கில் 9 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் துத்தேரிப்பாளையம், துத்தேரிப்பாளையம் வில்லேஜில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோவை லைக் பண்ணி, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பைபாஸ் ரோட்டில் இருந்துங்க கட் ரோடு, தார் ரோடு, பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 9 கிலோமீட்டர் நம்ம சைட்டுக்குங்க. வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. இரண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. கார்னர் சைட்டு இதுதாங்க சைட்டு. சைட்டோட சிறப்பம்சங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. ஒன்று, சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு சைட்டை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, சைட்டுக்குள்ளே 40 அடி ரோடுங்க. மிக சிறப்புங்க இது. 40 அடி ரோடு எங்கேயுமே விடுறதில்ல. இது 40 அடி ரோடுங்க. ரெண்டு. மூணாவது, கார்னர் சைட்டுங்க. ஒரு புறம் 40 அடி ரோடுங்க, இன்னொரு புறம் 25 அடி ரோடுங்க. அதையும் வீடியோவில் காமிக்கிறேங்க. மூணு. நாலாவது, சைட்டு வந்து வடக்கு திசை நோக்கி இருக்குதுங்க. எல்லாரும் விரும்புறது கிழக்கு வடக்கு தான் விரும்புவாங்க. இது வடக்கு திசை நோக்கி இருக்குதுங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. இந்த லேஅவுட் வந்து தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக நம்ம பார்க்குற சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இன்னொரு ரோடு 25 அடி ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. இந்த சைட்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு வேணும்னா சென்ட்டுக்கு 5000 கொடுத்தீங்கன்னா டிடிசிபி நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டோட அளவு 60க்கு 40ங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.5 சென்ட்டுங்க. அதாவது 40 அடி ரோட்டு மேலே 60 அடிங்க, 25 அடி ரோட்டு மேலே 40 அடிங்க. 60க்கு 40, 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இவ்வளவு சிறப்பம்சங்களோடு இருக்கிற இந்த சைட்டோட விலை, ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 1,30,000 ரூபாங்க. ஃபைனல் கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.